வணக்கம், என் பேர் ரமேஷ். நான் தூத்துக்குடி மாவட்ட லெவல்ல மாற்றுத்திறனாளிகள் சங்கம் வச்சு நடத்திட்டு இருக்கேன். என் சங்கத்தோட பேரு முத்துநகர் அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் நலச்சங்கம். கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். கடந்த ஒரு ஒன்பது வருஷமா ஏழு வருஷமா எனக்கு வந்து ஸ்டெர்லைட் ஆலையில இருந்து நிறைய உதவிகள் எனக்கு கிடைத்து வந்தது. அடைப்பட்ட காலத்திலும் கூட நான் உதவி கேட்டு கேட்டு சென்றிருக்கிறேன். பல உதவிகள் வந்து எதிர்பாராமல் எங்களுக்கு வந்து இதெல்லாம் கிடைக்குது. இந்த வெள்ளத்துல எல்லாம் பாதிக்கப்பட்டோம், அப்பெல்லாம் எங்களுக்கு நிறைய கொண்டு வந்து கொடுத்திருந்தாங்க. கொரோனா காலகட்டத்திலையும் எங்களுக்கு நிறைய உதவிகள் பண்ணியிருந்தாங்க. எங்களோட குழந்தைகள் படிக்கிறதுக்கும் பல நலத்திட்ட உதவிகள் எங்களுக்கு வந்து கொடுத்திருந்தாங்க, ஸ்காலர்ஷிப்லாம் கொடுத்திருந்தாங்க. அதனால இப்போ எங்களுக்கு அவங்க வந்து திறந்திருந்தாங்கன்னா இன்னும் எங்களுக்கு அதிகப்படியாக எங்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருப்பாங்க எதிர்பார்க்கிறோம். இது போக மாற்றுத்திறனாளிகளோட குழந்தைகள் வா வாலிப பிள்ளைகளா இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள்லாம் நிறைய தரேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப அந்த குழந்தைங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. கொத்த வேலைக்கு போகிறது, ரொம்ப வெயில கிடந்து கஷ்டப்படுறது, படிச்சுட்டு டிகிரி எல்லாம் படிச்சிருக்கிறாங்க எங்களோட பசங்க. வேலை வாய்ப்பு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். மீண்டும் எங்களுக்கு வந்து ஸ்டெர்லைட் ஆலை திறந்தாங்க அப்படின்னா எங்களுக்கு அங்க ஒரு லேபர் வேலை கிடைச்சா கூட எங்க குழந்தைங்க சந்தோஷப்படுவாங்க. அது மட்டும் இல்ல, படிச்ச இளைஞர் இளைஞர்கள் மற்ற இளைஞர் இளைஞர்களுக்காகவும் எங்க சார்பாக நாங்க வந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம். கலெக்டர் ஆபீஸ்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். இது போக ஸ்டாலின் ஐயாவுக்கும் நாங்க வந்து ஆன்லைன் மனுக்களை அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். எந்த இதுக்குமே இந்த தமிழ்நாடு அரசு வந்து எங்களுக்கு வந்து செவிசாய்ச்சி எதுவுமே கேட்கவே இல்லை. முக்கிய புள்ளியா நாங்க வந்து மனு கொடுக்க போனோம்னா அந்த ஆலையினால கேன்சர் வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த ஆறு வருஷமா கேன்சர் வந்து எப்படி பரவுதுங்கிறத நாங்க பெரிய ஆஸ்பத்திரியில அதுக்குன்னு தனியா ஒரு வார்டு இருக்கு, அங்க போயிருந்தோம். என் வீட்டு பக்கத்து வீட்டுல உள்ள ஒரு அண்ணன் எனக்கு வந்து இப்போ ஒரு மூணு வருஷமா கேன்சர். அப்போ இந்த ஸ்டெர்லைட் ஆலை வந்து பூட்டி தான் இருக்குது. அப்ப எப்படி இந்த கேன்சர் வந்தது? இதை வந்து நாங்க கேட்டதுக்கு அவர் மது போதைக்கு வந்து அடிமையா இருக்கிறாரு, சிகரெட் அடிச்சிருக்கிறாரு, இதெல்லாம் காரணமா காட்டி அவருக்கு கேன்சர் வந்திருக்குன்னு சொல்லி டாக்டர் எங்களுக்கு சர்டிபிகேட் கொடுத்திருந்தாங்க. அந்த சர்டிபிகேட்டோட ஜெராக்ஸ் ஒண்ணு என்கிட்ட இருக்குது. நான் அப்ப இதெல்லாம் வந்து நாங்க எதை நம்புறோம்? அரசாங்கத்திட்ட போய் நாங்க முறையிடுறோம், நீங்களே வந்து எங்களுக்கு வந்து அவங்கள வந்து செக் பண்ணி அதனால கேன்சர் வருதான்னு பார்த்துலாம் எங்களுக்கு தரங்கன்னு சொல்லி எல்லாம் மனு கொடுத்துருக்குறோம். சுகாதார நிலையத்துக்கு அனுப்பி இருக்கிறோம். நிறைய இப்படி போராடிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் இவங்க வந்து செவிசாய்ச்சி எங்க பக்கம் வந்து நியாயத்தை வந்து எடுத்து அந்த கம்பெனி திறக்கிறதுக்கு உதவி பண்ணுனாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இல்ல அப்படின்னா என்னை மாதிரி பாதிக்கப்பட்ட பல குடும்பங்கள் எல்லாம் சேர்ந்து நாங்க வந்து போராட்டத்துல ஈடுபடுவோம்னு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரகாட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய நிலைப்பாடு என்னதான் இருக்கும்?
நிலைப்பாடு எங்களுக்கு வந்து திறக்கிறதுக்கு உதவி யார் பண்றாங்கன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு எங்களோட ஆதரவு
திறக்கலன்னா எதிர்த்து பண்ணுவீங்களா, பிரச்சாரம் பண்ணுவீங்களா?
பண்ணுவோம், உறுதியாக சொல்றேன். நன்றிங்க, வணக்கம்.